எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
கைஸ், நேற்று சொன்னேன்ல, ஆல்ரெடி நீங்கள் தம்ப்நெயில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. நான் இருந்தாலும் அந்த சஸ்பென்ஸாக சொல்லணும்னு நினைக்கிறேன் பாருங்கள். அந்த அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். இந்த காட்டுறேன்.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு.
அன்பாக்சிங் பண்ணுற முன்னாடி, hey guys, this is Arshad, welcome to R for ride.
ஆத்தி வந்துட்டானா? இவனை தான் நானும் தேடிட்டு இருந்தேன்.
நான் எத்தனை ஊரு எத்தனை கிராமத்தை தாண்டி என்ன கண்டிஷன்ல வந்திருக்கேன் தெரியுமா நான் உனக்கு?
இப்போ ரீசெண்டாக யூடியூபர்ஸ் மோட்டோ விலாகு, ட்ராவலு அப்படி இப்படி நம்ம இந்தியாவில் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்துட்டு இப்போ கோப்ரோ எடுத்துகிட்டு இருக்கோம். டேரெக்டாக அங்கேருந்து ஒரு ஜம்ப்பு இப்போது ட்ரோன்ஸ். நான் இப்போது டிஜேயோட மினி ஃபோர் ப்ரோ வாங்குறேன். இந்த மாதிரி நிறைய பேர் ட்ரோன் பார்க்குறீங்க. ட்ரோன் வந்து எப் எப்படியும் மினிமம் ஒரு நல்ல ட்ரோன் வேணும்னா எயிட்டி தௌசண்ட் செவன்ட்டி தௌசண்ட் மேலே போகணும். இதே நீங்கள் செகண்ட் ஹேண்டில் உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட யார்கிட்டயாச்சும் வாங்குறீங்கன்னா அது நம்ம செக் பண்ணுறது ஓகே. ஆனால் புதுசு ட்ரோன் வந்து செக் பண்ண தேவையில்ல, அப்படியே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் தப்பான ஒரு மைண்ட் செட்டில் போயிருக்கீங்க. நம்ம பழசு எங்கே வாங்க எப்படி வாங்குறோமோ அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக செக் பண்ணணும். ஏன்னா புதுசில் இந்தியாவில் வந்து டிஜே வந்து அஃபிஷியல் அஃபிஷியலாக அவங்க வந்து சேலும் பண்ணல.
மர்க்கா சொல்லு.
இந்தியாவில் வந்து டிஜே வந்து அஃபிஷியல் அஃபிஷியலாக அவங்க வந்து சேலும் பண்ணல. அதனால புதுசு எடுக்கும்போது ஒரு அஞ்சே அஞ்சு பாயிண்ட்ஸ் அது மட்டும் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் இது இதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணியிருக்கா. ஏன்னா நிறைய ஸ்கேம் நடக்குது ட்ரோனில், அதுவும் பர்டிகுலராக இந்த ஒரு பிராண்டில். ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து பேக்கு. இந்த எல்லா இதெல்லாமே ஓகே. பட் இங்கே பாருங்கள், இது வந்து ஐஃபோன் பேக்கிங் பார்த்துருக்கீங்களா, அது மாதிரி இந்த இந்த ஒரு ஸ்ட்ரீப் வரும். இதை கட் பண்ணிவிட்டு டேரெக்டாக நீங்கள் இப்போ அன்பேக் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஸோ டோட்டலாக வெளியே வந்து பேக் செக் பண்ணிவிட்டு, செகண்ட் வந்து இந்த சீரியல் நம்பர். நான் என்னோடய சீரியல் நம்பர் காட்ட முடியாது, நான் உங்களுக்கு டெமோக்கு வேணால் இந்த இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நான் இன்டர்காம் ஒன்று வாங்கியிருந்தேன், அதோட சீரியல் நம்பர். இப்படி ஒரு பார் கோட் இருக்கும், பார் கோட் கீழே சீரியல் நம்பர் இருக்கும். இந்த நான் வாங்கியிருக்க இந்த ட்ரோனில் வந்து டுவெண்ட்டி டிஜிட்டு. நீங்களும் வந்து இப்போ சேனல் இருக்குது, யூடியூப்பில் நிறைய பேர் போட்டிருக்காங்கன்னா டிஜேவோட மினி த்ரீ ப்ரோவோட தான் போட்டிருக்காங்க. எந்த ட்ரோன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பார்த்துருங்க. அதில் எப்படி போட்டிருந்தாங்கன்னா நான் பார்த்ததில் உங்களோட அந்த சீரியல் நம்பரில் சென்டரில் ஆறுன்ற நம்பர் வந் ஆறுன்ற லெட்ரு வந்தாலே அது வந்து ரீஃபர்பிஷ் பண்ண ட்ரோனு அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அது அது ஒன்றுமே இல்லை. நான் இன்கேஸ் நான் துபாயில் வாங்குறேன்னு வைங்களேன், அந்த ட்ரோனுக்கு இப்போ நம்ம அமேசானில் தராங்கல்ல, நம்ம இப்போ நார்மலாக ஒரு மொபைல் வாங்குகிறோம், ஒரு ஒன் மந்த் வரைக்கும் நம்மளுக்கு ரீப்ளேஸ் பண்ணிருக்கோம். அதே மாதிரி இந்த ட்ரோன் ட்ரோன் கான்செப்ட் அங்கே இப்போது யாராச்சும் இந்த ட்ரோனை வாங்கியிருக்காங்க, வாங்கின ட்ரோன் வந்து ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இதில் ஏதோ டிஃபெக்ட் இருக்குது அப்படின்னா அது வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு அவங்க துபாயில் க்ளைம் பண்ணலாம். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கம்பெனி சைட்லேருந்து ஒரு லட்ச ரூபா இந்த பொருள், இந்த பொருளை நீங்கள் டிஃபெக்ட் இருக்குது அப்படின்னு கொடுத்தா டேரெக்டாக தூக்கி த டிஸ்மேண்டில்லாம் பண்ணி வச்சிட மாட்டாங்க. ஸோ அந்த ட்ரோனை சர்வீஸ் பண்ணி ரிஃப்ரெ ரீஃப்ரெஷ் ரீஃப்ரெஷ் அது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ரீஃபர்பிஷ்ட் உங்களுக்கு புதுசாக இல்லை ரீஃபர்பிஷ் பண்ணி வந்த ட்ரோனான்னு பார்க்குறதுக்கு அந்த சீரியல் நம்பரில் லாஸ்ட் எண்டில் இது வந்து டுவெண்ட்டி டிஜிட் இருக்குது டிஜேஐ மினி ஃபோர் ப்ரோவோடது. எண்டில் வந்து நாங்கள் இப்போ டிஜேயோட அஃபிஷியல் வெப்லேயும் அதை பார்த்துருக்கோம். அவங்க நிறைய பேர் ரிவ்யூஸும் போட்டிருக்காங்க. எண்டில் வந்து ஆறுன்ற லெட்டரோட முடியும். ஆறுன்ற லெட்டர் முடிஞ்சுன்னா ஆல்ரெடி இதை அன்பேக் பண்ணி கம்பெனி சைடு போயிட்டு ரிட்டன் போய் சர்வீஸ் பண்ணிவிட்டு வந்த ட்ரோனுன்னு அர்த்தம் இது. ஸோ எனக்கு இப்போதைக்கு வந்ததில் நான் அதை செக் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் வாங்கி ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஐட்டத்தையும், இந்த பேக்கோட இந்த ஸ்ட்ரீப்பும் இந்த சீரியல் நம்பரையும் செக் பண்ணிட்டீங்கன்னா தைரியமாக உள்ளே ஓப்பன் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா தேவையில்லாமல் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும். ஸோ ஓப்பன் பண்ணுற முன்னாடி இந்த ரெண்டு பாயிண்ட் பாருங்கள். பேலன்ஸ் த்ரீயை நான் அன்பேக் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும்.
ஃபஸ்ட்டு கண்ட்ரோலர் எடுத்துடுறேன். டிஜேஐ மினி ஃபோர் ப்ரோவோட ஆர்சி டூ கண்ட்ரோலர் எனக்கு இருக்குது. அதுக்கப்புறம் battery forty five minutes battery. இது ஃப்ளைமோர் காம்போவில் மட்டும் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸோட பேட்ரி த்ரீ மூணு கிடைக்கும் மொத்தம். அப்புறம் இப்போ நம்ம மெயின் ஐட்டம் ட்ரோன். அப்புறம் இது ப்ரொபலர்ஸ். அப்படியே அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இதில் இப்போ ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு வர்றது வந்து மொத்தம் இது இவ்வளோ தான் வரும். ஆல்ரெடி நாலு வந்து ப்ரொப்பலர்ஸ் இருக்கும் நாலு சைடும். அது போக இது வந்து எக்ஸ்ட்ரா ப்ரொப்பலர்ஸ். அதுக்கப்புறம் ஆர்சி டூ கண்ட்ரோலர், அதுக்கப்புறம் ரெண்டு டேட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கும் சார்ஜிங்க்கும் இது வந்து குவிக் மேனுவல், அப்புறம் மூணு பேட்ரி. நெக்ஸ்ட் திங் என்னென்னா டிஜேயோட இந்த ஒரு பேட்ரி கன்சோல் இருக்குல்ல, இப்போ டிஜே வந்து சென்ட் பண்ணும்போது பேட்ரியை வந்து டீஆக்டிவேட் பண்ணி தான் அவங்க வச்சு சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து பவர் பட்டன் அமுக்கும்போது லாங் ப்ரெஸ் பண்ணாலும் சரி ஷார்ட் ப்ரெஸ் பண்ணாலும் சரி இங்கே வந்து லைட் வரக்கூடாது. ஏன்னா பேட்ரி டீஆக்டிவேட்டில் இருக்குது. பாருங்கள், நான் லாங் ப்ரெஸ் பண்ணுறேன், ஆனால் பேட்டரியில் சார்ஜ் இருக்கும். அதே மாதிரி தான் ட்ரோனும். பாருங்கள், லாங் ப்ரெஸ் பண்ணிட்டேன், சிங்கிள் ப்ரெஸ் பண்ணிட்டேன். ஆ இங்கேயே போட்டிருப்பானே. ஒன்ஸ் இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பிராண்ட்லேருந்து டீஆக்டிவேட் பண்ணி தான் அனுப்புவாங்க பேட்டரியை. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து சீரியல் நம்பர் செக் பண்ணிட்டோம், இந்த பவர் இதை செக் பண்ணிட்டோம். ஸோ எப் எப்படியும் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்துட்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
இதுக்கப்புறம் இன்னும் ரெண்டே ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, இந்த பேட்டரியோட சீரியல் நம்பர் இருக்கும். அடுத்து இப்போ ட்ரோனோட சீரியல் நம்பரும் அது இது சேம் தான். ஸோ ஆல்மோஸ்ட் ஓகே தான். அப்புறம் நிறைய பேர் என்ன மிஸ்கைட் பண்ணுறாங்கன்னா, இந்த பேட்டரி வந்து இன்டெலிஜென்ட் பேட்டரின்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணுன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி எத்தனை வாட்டி சார்ஜ் பண்ணோம், பேட்டரியோட லைஃப் எப்படி இருக்குது, லைஃப் மீன்ஸ் எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு இல்லை, இது என்ன எவ்வளோ நான் எவ்வளோ வாட்டி சார்ஜ் பண்ணி இதை யூஸ் பண்ணலாம், இதுக்கு முன்னாடி எத்தனை வாட்டி சார்ஜ் ஆகிருக்கு, எல்லாமே வந்து இது ஸ்டோர் பண்ணிகிட்டே இருக்கும். இதை வந்து இந்த ஆர்சி கண்ட்ரோல் இந்த டிஸ்பிளே ஆன் பண்ணி நம்ம இதில் வந்து செக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து இதில் மட்டும் செக் பண்ணால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு தெரியாமல் அது பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இதில் மதர் போர்டும் சேஞ்ச் பண்ண முடியும். மதர் போர்டு சேஞ்ச் பண்ணால் இப்போ பைக்கில் எப்படி ஓடோமீட்டர் சேஞ்ச் பண்ணுறோம், நம்ம கிலோமீட்டர் ஜாஸ்தியாக ஓடி இருக்கும், ஆனால் வந்து நம்ம அதை கம்மியாக காட்டுறதுக்கு ஓடோமீட்டர் அந்த மாதிரி இதில் சேஞ்ச் பண்ணலாம். ஸோ அதனால் இதை மட்டும் இந்த ஆர்சி டூ கண்ட்ரோலில் மட்டும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்காம டேரெக்டாக நீங்கள் சீரியல் நம்பரை டிஜேயோட அஃபிஷியல் வெப்ல செக் பண்ணிங்கன்னா இதுக்கு வாரண்டி எவ்வளோ நாள் இருக்குது, எப்போ ஆக்டிவேட் ஆகுது, அப்புறம் இதுக்கு முன்னாடி சார்ஜ் ஆயிருக்கா, ஆக்டிவேட் ஆக்டிவேட் ஆயிருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிடலாம். இது ஏன் இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக நான் சொல்கிறேன்னா, இந்த ஒரு பேட்டரி இருக்குல்ல, ஆக்சுவலாக ட்ரோனோட பாதி ரேட்டு. இந்த சிங்கிள் பேட்டரி வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் கே. இந்த மாதிரி மூணு பேட்டரி வந்து ஃப்ளைமோர் காம்போவில் வரும். ஸோ பார்த்துக்கோங்க, பேட்டரியும் மஸ்ட்டு. ஒரு பேட்டரினாலும் உங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்றது சின்ன அமௌண்ட் கிடையாது. அதனால் அதையும் ப்ராப்பராக செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த சீரியல் நம்பர் நான் இதை கவர் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து ஃபிசிக்கலாக செக் பண்ணி பார்த்துக்கிறது. ட்ரோனை ஆக்ட் எனக்கு இப்போ ஐடியெல்லாம் போட்டு ஆக்டிவேட் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் இப்போ மொபைலில் ரிஜிஸ்டர் பண்ணுறோம்ல, அது மாதிரி நார்மலாக ஃப்ளை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃப்ளை பண்ணுறதே நான் வீடியோவாக போடுறேன். பட் மொத்த ஃபியூச்சர்ஸே இப்போ போட முடியாது, ஏன்னா ரொம்ப பெரிய வீடியோவாக போயிடும். லாஸ்ட் டைம் வீடியோவே ரொம்ப பெருசாகிடுச்சு. அண்ட் உங்களுக்கு புரியாது. ஃபஸ்ட்டு இதில் இருக்க ஃபியூச்சர் எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் நான் கொண்டு வந்தால் டக் டக்குன்னு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா உங்களுக்கு எதை எதில் போய் பார்த்தோன்னு கூட தெரியாது. திரும்பவும் சொல்கிறேன், இந்த வீடியோ வந்து நீங்கள் புது ட்ரோன் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக என்ன செக் பண்ணணும், இது புதுசு தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு. இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணல, சர்வீஸ் பண்ணி ரிஃபர்பிஷ் பண்ணி வரல, இப்போ கரெக்டாக சொல்லிட்டேன்.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா.
செக் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ. இதை நான் வந்து என் என்னோடய ப்ளஸ் என்னென்னா, தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா நிறைய லாங்குவேஜில் நான் பார்ப்பேன். எல்லா லாங்குவேஜும் எனக்கு புரியும்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஸோ அதில் எல்லாத்துலேயும் பார்த்ததுனால ஒரு ஒரு வீடியோவில் ஒரு டீட்டெயில் இருக்கும், இன்னொரு வீடியோவில் இன்னொரு டீட்டெயில் இருக்கும். நீங்கள் தமிழில் மட்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு கஷ்டம். நான் ஏன்னா நான் ஆல்ரெடி ஒரு இருபது நாளாக சர்ச் பண்ணிருக்கேன், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கிடைக்கவே இல்லை. எல்லாத்துலேயும் பார்த்து அதையும் தாண்டி வெப்லேயும் வந்து அண்ட் டேரெக்டாக ஷாப்புக்கும் வந்து டெக்னீஷியன்ஸுக்கும் கேட்டேன். அப்புறம் அவங்க மேனேஜர்கிட்டே கொஞ்சம் ஐடியாலாம் கேட்டேன். அது எல்லாத்தையும் வச்சு கலெக்ட் பண்ண டீட்டெயில்ஸை ஒரு சின்ன வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த பேட்டரியை பற்றி நான் ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு இப்போ ரைட் போகிறீங்க, ரைட் போகிற இடத்துல ஒரு பேட்டரி யூஸ் பண்ணுறீங்கன்னு வைங்களேன். இந்த ஒரு பேட்டரி சார்ஜ் முடிஞ்சிருச்சு. நீங்கள் நார்மலாக வந்து நீங்கள் சார்ஜ் போட்டிருக்கீங்கன்னா ஒரு பேட்டரி வச்சு நீங்கள் ஃப்ளை பண்ணிகிட்டு இருக்கும்போது நெக்ஸ்ட் பேட்டரி நீங்கள் எடுக்கணும். எடுக்கும்போது இப்போ இதில் ஒரு ஃபார்ட்டி இருக்குது இருக்குது இதில் ஒரு சிக்ஸ்டி இருக்குது சார்ஜ் அப்படின்னா இந்த கன்சோல் எப்படி பண்ணணும்னா, எல்லாத்தையும் ஒ- ஒரே நேரத்தில் சார்ஜ் ஏற்றாமல் எதில் அதிகமாக சார்ஜ் இருக்கும், இப்போ இதில் சிக்ஸ்டி இருக்குன்னா இதை ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணும், அதுக்கப்புறம் இதில் இருக்கா. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி நீங்கள் ஒரு நேரத்தில் ஒரு ட்ரோனில் ஒரு பேட்டரி தான் யூஸ் பண்ண போகிறீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு பேட்டரியாக உங்களுக்கு ஃபுல் பண்ணி கொடுக்கும். இந்த பேட்டரி நீங்கள் காலி ஆகிறதுக்குள்ளேயும் நெக்ஸ்ட்டு ஒரு பேட்டரி ஃபுல் பண்ணி கொடுக்கும், அந்த பேட்டரி நீங்கள் எடுத்துடலாம். அதுக்குள்ளே நீங்கள் இதை வச்சிட்டிங்கன்னா இதில் கொஞ்சம் ஏறி இருக்குமா, அப்படி ஆர்டர் வைஸாக ஏற்றிட்டே வரும். அது ஒன்று. செகண்ட் வந்து இந்த போர்ட் இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் பவர் பேங்க், இதை இதோ ஏறுது பாருங்கள் சார்ஜ், இதை வந்து நீங்கள் பவர் பேங்காகவும் யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து வெளியே எங்கேயாச்சும் எடுத்துகிட்டு போகிறீங்க, போகிற இடத்துல இப்போ எனக்கு வந்து ஆர்சி டூ கண்ட்ரோலர் இருக்கிறது இருக்கிறதுனால எனக்கு மொபைலோட தேவை இல்லை, இதிலே நான் டேரெக்டாக ஆன் பண்ணிவிட்டு ஃப்ளை பண்ணிடலாம். இதே நீங்கள் ஆர்சி டூ கண்ட்ரோலர் வாங்காமல் ஒரு பேஸ் வேரியன்ட் வாங்குறீங்கன்னா ட்ரோன் இது தான் வரும், இந்த கண்ட்ரோலர், இந்த பேட்டரி, இது எல்லாமே கொஞ்சம் நார்மலாக வரும். அப்படி வரும்போது நீங்கள் மொபைலை கனெக்ட் பண்ணி இந்த டிஸ்பிளேக்கு பதிலாக மொபைல் டிஸ்பிளே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் போகிற இடத்துல இதில் சார்ஜ் இருக்கும், ட்ரோனில் சார்ஜ் இருக்கும், பட் உங்களுக்கு அந்த டிஸ்பிளேல மொபைலில் சார்ஜ் இருக்காத நேரத்தில் தேவைக்கு இதை வந்து நீங்கள் பவர் பேங்காக மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிங்கிள் பேட்டரியோட ரேட் மட்டும் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் சொன்னார். இந்த கன்சோல் எல்லாமே சேர்த்து பார்த்துக்கோங்க. அப்படி மூணு பேட்டரிக்கு மட்டும் தேர்ட்டி எயிட் வரைக்கும் ஆச்சு. இந்த கன்சோல் அதெல்லாம் சேர்த்தா ஃபார்ட்டி ப்ளஸ்ஸே போயிடும், ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸே போகும் அப்படி இப்படின்னு சொன்னார். ஓகே, இவ்வளோதான். நான் ஃப்ளை பண்ணி காமிக்காததுக்கு ரீசன் வந்து இப்போது ட்ரிசல் ஆகிட்டுருக்கு, மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ கொஞ்சம் வின்னா விண்டை வந்து இது தாங்கிரும், ஓரளவு நல்லா தாங்கும் ஃபோர் ப்ரோ வந்து. பட் விண்டு மேட்டரில் மழை பெஞ்சிட்ருக்கு, தண்ணி உள்ளே போச்சுன்னா மதர் போர்டில் எதுவும் ட்ரிசல் ஆச்சுன்னா பரவாயில்ல, கொஞ்சம் மழை கூடுற மாதிரி இருக்குது. அண்ட் நாங்களும் கொஞ்சம் தூரம் போகணும், அதனால் ஓகே பேக் பண்ணி வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதை பேசிக்காக எப்படி ஃப்ளை பண்ணுறது, எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, மேனுவல் எல்லாமே நான் போடுறேன். அதுக்கு அடுத்த வீடியோவில் இதில் வந்து ரெண்டு ரெண்டு இருக்குது, மாஸ்டர் ஷாட்டுன்னு ஒன்று இருக்குது, குயிக் ஷாட்னு ஒன்று இருக்குது. ஸோ ரெண்டுமே ஃப்யூச்சர் தான். நீங்கள் இப்போ நார்மலாக இருக்கும்போது நீங்கள் இதை வச்சு கண்ட்ரோல் பண்ணி ஒரு ட்ரோனை ஷார்ட் வீடியோ எடுக்கிறதா இருக்கட்டும், ஒரு இடத்த கவர் பண்ணுறதா இருக்கட்டும், அதை நார்மலாக பண்ணிடலாம். இன்கேஸ் உங்கள் கூட யாருமே இல்லை, நீங்கள் தான் பைக் ரைட் பண்ணுறீங்க, உங்களை தான் எடுக்கணும். அப்படி இல்லை ஏதோ ஒரு ஆப்ஜெக்டை, ஒரு காரையோ பைக்கையோ ஏதோ ஒரு அனிமலையோ நீங்கள் வந்துட்டு ட்ராக் பண்ணி வீடியோ எடுக்கணும்னா நீங்கள் ச அதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ இன்ஸ்டாவில் இருக்குல்ல, அது பூமராங்கு, டைம் லேப்ஸு, இந்த மாதிரி ஒவ்வொரு மோட் இருக்குல்ல, அதை மாதிரி இதில் ஏகப்பட்ட மோட் கொடுத்து வச்சுருக்கான். நான் எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் போட்டால் மொத்தமாக ஒரு மாதிரி கிளம்ஸி ஆயிரும், புரியாது. புரிஞ்சால் கூட ஒரு லிமிட்டுக்கு மேலே எனக்கே இந்த ஷாட் சொல்லிட்டோமா இந்த ஷாட் சொல்லியான்னு மறந்துடும். ஸோ இதுக்கு தனியாக இதுக்கு தனியாக இதுக்கு தனியான்னு வச்சேன். இந்த ஷாட்டு திரும்பவும் சொல்கிறேன், புது ட்ரோன் வாங்குறீங்கன்னா எதை செக் பண்ணணும், எவ்வளோ செக் பண்ணணும், இது நான் புது ட்ரோன் தான் அப்படின்றத எப்படி கன்ஃபார்ம் பண்ணணும், நீங்கள் ஸ்கேமில் மாட்டல அப்படின்னு சொல்லி எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி டாப் டு பாட்டம் நான் சொல்லியிருக்கேன். உங்களோட ஃபீட்பேக் தாங்க. வீடியோ பிடிச்சா நான் ஸ்டார்டிங்லேருந்து எல்லோரும் சொல்லிட்டே இருப்பாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்ல, வீடியோ பிடிச்சி இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா பிடிச்சிருக்கு, ஏதோ மேட்ரு இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்களை ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஏதாச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு புது ட்ரோன் வாங்குறாங்க, புது இல்லை இந்த ட்ரோனை பற்றி ஃபியூச்சர்ஸ் தெரியணும்னு நினைக்கிறேன், நான் அடுத்தடுத்து ஃபியூச்சர்ஸ் போட போகிறேன். ஸோ ட்ரோன் புதுசாக வாங்குறாங்க வைக்கிறாங்கன்னா இந்த ட்ரோனை அவங்க இந்த வீடியோவை அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு மேட்ரு, நான் இப்போ எங்கே வாங்கியிருக்கேன், அமௌண்ட் என்ன, எல்லாத்தையும் வந்து நான் உங்களுக்கு ஒரு டீட்டெயிலாக சொல்கிறேன். டெக்னீஷியன் கூப்பிட்டு வரேன்.
हमारा कंपनी का नाम HobiTech है। हम Bengaluru में लोकेटेड है, Bengaluru केंगेरी। आप डिस्क्रिप्शन में शायद वेबसाइट और वो मैप्स का लिंक डाल सकते हैं, तो आप डायरेक्टली हमारा नंबर पे भी कांटेक्ट कर सकते हैं, वेबसाइट में भी आके इंक्वायरी रेज कर सकते हैं।
हाँ
हमारी टीम से आपको कांटेक्ट करेंगे आपको अगर ड्रोन की रिक्वायरमेंट है तो।
हाँ भाई, इतना सभी बोला, आपका नाम ही पता नहीं है ना।
मेरा नाम हसनैन है। हसनैन।
क्या भाई?
हसनैन।
हसनैन।
हाँ।
हाँ हसनैन भाई, ये जो अभी जो ले लेगा ना मैं, ये मेरा को एक लाख दस हज़ार तक, मतलब एक लाख आठ आठ हज़ार तक पड़ा।
हाँ। हाँ।
अगर जिस लोग जाकर है वो अमाउंट कम करने के लिए कुछ बाहर से मंगा लेना, दूसरा कंट्री से, वहाँ का क्या माइनस होता है, यहाँ लेने का क्या प्लस होता?
हाँ। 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 The thing is, आप वहाँ से मंगा रहे हैं, आप वेल एंड गुड, अगर आपको इंपोर्ट्स में कुछ इशू नहीं हुआ तो कस्टम्स वाले क्लियर कर दें।
हाँ
अगर उन्होंने क्लियर नहीं किया तो आपका प्रोडक्ट वहाँ पे स्टक होगा, फर्स्ट थिंग।
हम्म
और दूसरी बात यह है कि आपको पेनल्टी अलग से डालेंगे वो लोग कस्टम्स में।
हाँ।
और सेकंड थिंग, आपने कुछ भी करके इंपोर्ट करवा लिया, आप you get it to India, the problem कहाँ पे अराइज होता है कि आपको कुछ सॉफ्टवेयर इशू आया, कुछ कुछ भी इशू आया तो आपको वहीं पर जाना पड़ेगा जहाँ पर ऑफिशियली डीजे अवेलेबल है।
ओके। हाँ। हम्म
इंडिया में तो डीजे ऑफिशियल अवेलेबल नहीं है, तो इसीलिए हम हमारे एंड से वारंटी प्रोवाइड करते हैं और इनो सर्विस सेंटर, अगर कुछ भी इशू होता है तो आप आके रिपेयर भी करवा सकते हैं, कोई इशू नहीं है।
हम्म நான் மறந்துட்டேன் பாருங்க, இது தமிழ் சேனல். நான் அவர் சொல்கிறாரு, நான் கேட்குறேன், நான் அவருக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஆக்சுவலாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபஸ்ட்டு சொன்னதெல்லாம் அவரோட வெப்சைட்டு, இன்ஸ்டா லிங்க்கு, அதுக்கப்புறம் மேப் லிங்க், இதுதான் ஃபஸ்ட்டு சொன்னார். ரெண்டாவது அவரோட பேர் கேட்டேன், நாம் எக் பார் பதா ஹஸ்னன்.
हसनैन, हसनैन रज़ा।
இங்கே வாங்குறதுக்கும் நீங்கள் ஃபாரினில் வாங்குறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? ஏன்னா நானே ஃபஸ்ட்டு இந்த காஸ்ட் கட்டிங்காக இங்கேயும் அங்கேயும் கொஞ்சம் அமௌண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ அதை பார்க்குறதுக்காண்டி நானே ஃபாரினில் தான் வாங்கணும்னு நினச்சேன். பட் இங்கே இப்போ வாங்கினதுக்கு ரீசன் எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க, டெக்னிக்கலாக ஒரு டெக்னீஷியன் சொல்லும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மேனேஜர் என்ன சேல்ஸ் இன்சார்ஜ் என்ன சேல்ஸ் இன்சார்ஜ் இவங்க, நான் ஹிந்தியில் பேச சாரி.
नहीं जी,
சே இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் வேறு ஒரு கண்ட்ரியில் வாங்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கஸ்டம்ஸ் நீங்கள் வந்து இப்படி இப்படி ஃபுல் கேஸ்லாம் எடுத்துகிட்டு வர முடியாது, கஸ்டம்ஸில் மாட்டிப்பீங்க. இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி நார்மலாக ஒரு பேக்கில் வச்சு நீங்கள் ஆல்ரெடி ஐடியெல்லாம் போட்டு ஒரு நம்ம பர்சனல் யூஸ்க்கு எடுத்துகிட்டு வந்த மாதிரி பண்ணணும். ஃபஸ்ட்டு பெனால்ட்டி போடுவாங்க. செகண்டு உங்களுக்கு பெனால்ட்டி இல்லைன்னா ட்ரோன் அங்கே ஸ்டக் ஆக்கிடுவாங்க. ட்ரோனை ஸ்டக் ஆகிட்டு ரெண்டாவது நீங்கள் அதை எடுத்துகிட்டு வரணும்னா எக்ஸ்ட்ரா பெனால்ட்டி அது இதுன்னு கேட்டு எடுத்துகிட்டு வரணும். இன்கே நீங்கள் உங்களோட டேலண்ட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா, வந்ததுக்கப்புறம் ட்ரோனில் சாஃப்ட்வேர் ஏதாச்சும் இஷ்யூ ஆகுது, வேறு ஏதாச்சும் ப்ராப்ளம் வருதுன்னா நீங்கள் யார்கிட்டையும் போய் கேட்க முடியாது. ஏன்னா அவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்கீங்க. திரும்ப நீங்கள் அங்கே போயிட்டு வாங்கிட்டு வரதுக்கு ஒரு ஒரு ஃப்ளை ரெண்டு up and down flight ticket எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டே ஆல்ரெடி போட்டிருப்பீங்க. ரெண்டாவது நீங்கள் அங்கே போயிட்டு வரணும். இப்போ உங்களுக்கு ரெகுலராக ஒரு உங்கள் வீட்டில் யாரோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரோ ரெகுலராக போயிட்டு வந்துட்டுருக்காங்கன்னா நீங்கள் தைரியமாக வாங்கலாம். ஆனால் நீங்கள் போய் வாங்கணும், இல்லை எப்போவாச்சும் ஒருக்கு தான் உங்கள் வீட்டில் இருக்கவங்களே போயிட்டு வராங்கன்னா அந்த டயத்தில் நீங்கள் அங்கே வாங்குறது ப்ரெஃபர் பண்ண மாட்டேன். ஒரு கித்னா பை டிஃப்ரெண்ட் இருக்கா வாங்க எங்க amount?
Ninety six ninety seven thousand है यहाँ पे, almost ten to fifteen thousand का डिफरेंस रहेगा।
ஆ ஆ ஒரு பத்து பதினஞ்சாயிரத்துக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு சைடு டிக்கெட்டை விட ஜாஸ்தி. அதனால நான் முதல்ல இருந்த என் மைண்ட் செட் அப்படியே மாறிடுச்சு. நான் சென்னையில் ஒருத்தர் யூடியூபர் தான், அவரோட ட்ரோன் இந்த மாதிரி தான் ஆச்சு, சாஃப்ட்வேர் இஷ்யூ ஆயிடுச்சு. வந்ததுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்தா நீங்கள் வந்துட்டு திரும்ப இங்கே தான் நீங்கள் வாங்கின இடத்துக்கு துபாய்க்கு தான் உங்களை திரும்ப கூப்பிட்றாங்க. ஸோ துபாய்க்கும் போக முடியாது. அவர் வந்து அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி அந்த வெயிட்டிங் பீரியடும் அந்த வாரண்டி இருக்குல்ல, அந்த ஒன் இயர் அதுக்குள்ளே தான் பண்ணி ஆகணும். ஸோ வெயிட்டிங் பீரியட் தாண்டும் போது அது இஷ்யூ ஆகும். அதனால அவர் இமீடியட்டாக போட்டு போய் தான் ஆகணும். போயிட்டு தேவையில்லாமல் அவர் இங்கே வாங்கினது ஒரு ஃப்ரெஷ் பீஸாக கிடச்சிருக்கும். ஒரு வேளை சாஃப்ட்வேர் இஷ்யூ இருந்தால் கூட ச சடனாக வந்து நம்ம பார்த்துருக்கலாம். ஆனால் அவர் எதுவுமே பண்ணாமல் திரும்ப அங்கே போயிட்டு வாங்கின ட்ரோனை விட பழைய ஒரு பழைய எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ஆனதும் இல்லாமல் சர்வீஸ் பண்ண ஒரு ட்ரோன் மாதிரி கிடச்சிது அவர் கையில். அதனால மேக்ஸிமம் இங்கே வாங்கி பாருங்கள். ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் சாக்ரிஃபைஸ் பண்ணால், ஏன்னா இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை நம்ம ஒரு விஷயத்துக்காக செலவு பண்ணோன்னா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் பார்க்குறதுல பெரிய மேட்ரே இல்லை. அவ்வளோதான். என்னால் எவ்வளோ டீட்டெயில்ஸ் கொடுக்க முடியுமோ, ஒரு புது ட்ரோனை எப்படி வாங்கணும், எங்கே என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, என்ன மைனஸ் என்ன ப்ளஸ் இருக்குது, எல்லாத்தையுமே நான் மேக்ஸிமம் சொல்லிட்டேன். வேறு ஏதாச்சும் நான் விட்டுருந்தா கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில் அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணி எனக்கு தெரிஞ்சால் நான் சொல்கிறேன், தெரிலனா நான் அவங்கள காண்டாக்ட் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் புதுசாக ட்ரோன் வேணும், நான் டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட லிங்க் தரேன். அது போக புதுசாக ட்ரோன் வேணும் இல்லை டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் வேணும்னா நான் அவங்களோட நம்பர் தரேன். இல்லை அவங்கள்ட்ட கேட்டு நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ணுறேன். And thank you so much bye.
Thank you.
இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நானும் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி இருந்தே இதை கண்டினியூஸாக அவர் கால் பண்ணி கேட்குறதா இருக்கட்டும், வைக்கிறதா இருக்கட்டும், கண்டினியூஸாக கால் பண்ண, எனக்கு ஃபோட்டோ அனுப்புறது, பில் அனுப்புறதுன்னு எல்லாமே பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஃபைனலாக ட்ரோனும் வாங்கிட்டேன். நான் ஃபுல்லி சாட்டிஸ்ஃபையாக போகிறேன். இன்னும் ரெண்டு பேரும் நான் உங்கள்கிட்ட காமிக்க மறந்துட்டேன்.
இது என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
வாங்க பாய், பரவாயில்ல. இவ்வளோ நான் எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்தது, அதுக்கப்புறம் இவ்வளோ நேரம் உட்காந்து இவர் நிறைய டெக்னிக்கல் சப்போர்ட் பண்ணார். அண்ட் இவர் அவரோட ஃப்ரெண்டு, இப்போ நாங்களும் ஃப்ரெண்டு, எல்லாருமே ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாங்க. பாய், உங்கள் பேர்?
Sakib.
ஆ
Sakib.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சாக்கி, அப்புறம் இவர் பேர் வந்து அஸ்ரஃப். இவங்க மூணு பேரும் சேர்ந்து வந்தோம். ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. ஓரளவுக்கு இல்லை, ஃபுல்லாகவே முடிஞ்சிச்சு. பேமெண்ட் முடிஞ்சிருச்சு. And payment detail one lakh eight thousand D J I mini four pro Fly More combo, அவ்வளோதான். ஓகே, நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ சீக்கிரமாக விடுறேன். இந்த வீடியோட ஃபீட்பேக் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு ஃபீட்பேக் தரீங்களோ, என்ன ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சரி மைனஸாக இருந்தாலும் சரி, எவ்வளோக்கு எவ்வளோ தரீங்களோ நான் அவ்வளோ அவ்வளோ எனக்கு பூஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். Okay guys, bye. If you never go you will never know.
வரட்டா.